Welcome to Javi Vlogs. இப்போ என்னன்னாக்கா, நம்ம ஊருக்கு போகக்குள்ள தைலம், சோப்பு, ஷாம்புலாம் வாங்குறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவோம். அது எங்கடா wholesale கடையில் கிடைக்கும்னு பார்த்தா நம்மளுக்கு தெரியாது. இப்போ நான் ஒரு கடையை காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் நின்று பார்க்கக்குள்ள அல் முஜைல்னு ஒரு பில்டிங் இருக்குதா, அந்த பில்டிங்க்கு ஆப்போசிட்டில் பாருங்கள், ஜன்னத்துல் கஹேர்னு ஒரு ஒரு கடை ஒன்று இருக்குது, சிவப்பு கலர் போர்டில். அதை பாருங்கள். அது உள்ள அவங்க காட்டு எல்லாத்தையும் உங்களுக்கு. அந்த பில்டிங் ஆப்போசிட்டில் நான் நடந்து போயிட்டுருக்கேன்.
ரோடு,
இப்போ போயிட்டுருக்கும்போது என்னென்னாக்கா, நம்ம வந்து தைலம் வாங்குவோம்.
இந்த ரோடு ஆப்போசிட் நடந்து போயிட்டு இருக்காங்க. இந்த
தைலம்லாம் வாங்கக்குள்ள நம்ம வந்து வெளியே இருக்கிற எங்கேயா பார்க்கக்குள்ள உங்களுக்கு ஒரு தினாறு, ஒன்றரை தினாறு, ஒன்று ஐம்பது எப்படி சொல்லுவாங்க ரேட்டு. ஆனால் இங்கே வந்து ரேட்டு கரெக்டாக போடுறாங்க. wholesale ப்ரைஸ் தான். இது வந்து ப்ரொமோஷன் வீடியோக்காக கிடையாது. பேர் பாருங்கள், ஜன்னத்துல் கஹேர். ஓகேங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் wholesale தான். ஃபுல்லாக தைலம், ஃபுல்லாக நம்ம என்ன தைலம் வாங்குறோமோ அத்தனை தைலம் இங்கே இருக்குங்க. ஓகேங்களா? இது வந்து பாவிக்கிறாங்களா, அது வந்து ஒடுக்கம் தைலம் பாருங்க. ஒடுக்கம் பெருசு, சின்னது, அதுக்கு சின்னது எல்லாமே இங்கே இருக்குது. இதில் வந்து ரூம் ஸ்ப்ரே ஃபுல்லாக அடுக்கி வச்சுருக்காங்க. நம்ம சோப் ஐட்டம், டியூடண்ட்டு, ஷாம்பு எல்லாமே இங்கே வாங்கலாம். இதை பாருங்கள், பேஸ்ட்டு பாருங்கள், எல்லாம் wholesale ப்ரைஸ் தான். நீங்கள் வெளியில் எங்கேயும் வாங்க முடியாது, அந்தளவுக்கு இங்கே வாங்கலாம். இது வந்து ப்ரொமோஷனுக்காக கிடையாது. இது வந்து நான் வாங்க வாங்குவேன், அதனால் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் இந்த கடையை. ஓகேங்களா? இது எப்படிங்க நீங்கள்? அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆ
ஏற்கனவே இங்கே வந்து வாங்கியிருக்கீங்களா?
வாங்கிக்கிறேங்க, வாங்கிக்க வாங்கிக்கிறேன்.
ஆ ஆ எப்படி இருக்கும் இங்கே?
ஆ பரவாயில்ல, சூப்பராக கம்மி ரேட்டு எல்லாமே wholesale தான்.
ஆ சரி சரி.
இதை வாங்கிக்கிறேன்.
இது நீங்கள் வாங்கியிருக்கீங்களா? இது எத்தனை அட்டை வருது?
ரெண்டு அட்டை
ரெண்டு அட்டை. ஒரு ஒரு அட்டை எவ்வளோ வருது?
அறுபதாயிரம் கரெக்ட்.
அறுபது. பரவாயில்ல, நம்ம ஊர் காசு தான் கம்மி தான்ல. Okay okay. இது உள்ளே வந்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து ஊருக்கு தேவையான அத்தனை ஐட்டம் வாங்கலாங்க ஹோல்சேலில். இங்கே வந்து பத்து நாளுக்கு வாங்கினாக்கா ஒரு ஹெட்ஃபோன் ஃப்ரீயாக தராங்க. நான் பாய் இவர் தாங்க, இவர் தாங்க பாய். எங்கள் இப்போ எப்போ வந்தாலும் நம்ம ஒரு வந்து ஒரு கான்டாக்ட் பண்ண வச்சுக்கோங்களேன், நம்ம தேவையான ஐட்டம் அத்தனை கொடுப்பார் அவர். ஆமாம், ஓகேங்களா? Okay friends, okay bye. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.